Hi friends, welcome back to Thirumathisathishillam. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, என்னோட 6 சவரன் நகையை நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆதரவை தொடர்ந்து நீங்கள் தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். என்னோட ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட பர்த்டேக்கு வந்து நான் ஒரு காப்பு வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தேன். அந்த காப்பில் வந்து என்னோட பேரும் என்னோட ஹஸ்பண்ட் பேரும் சேர்த்து இருக்கிற மாதிரி, நடுவில் வந்து ஒரு ஹார்ட் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தேன். அதை பற்றி உங்கள் கூட ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து அந்த வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அந்த நகையை நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 சீட்டு போட்டேன். அந்த 3 சீட்டில் வந்து 2 சீட்டு வந்து அடுத்தவங்க கிட்ட நான் போட்ட சீட்டு, ஒரு சீட்டு பார்த்தீங்கன்னா நானே பிடிச்ச சீட்டு. அது எப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இந்த 2 சீட்டு பார்த்தீங்கன்னா நான் அடுத்தவங்க கிட்ட, அதாவது எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவங்க ரொம்ப தெரிஞ்சவங்க, நம்மளுக்கு ரொம்ப நம்பிக்கையானவங்களா இருந்தால் மட்டும்தான் நம்ம சீட்டு பெரிய பெரிய சீட்டெல்லாம் போடணும். உங்களுக்கு அந்த மாதிரி நம்பிக்கையானவங்க யாருன்னா தெரிஞ்சால் நீங்கள் வந்து சீட்டு போட்டுக்கலாம். நான் எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு கிட்ட பார்த்தீங்கன்னா 2 சீட்டு போட்டேன். அந்த 2 சீட்டில் பார்த்தீங்கன்னா 20 நம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. அதாவது 20 மாத சீட்டு, 1 லட்ச ரூபாய் சீட்டுனா 20 பேர். அதாவது நம்ம ரெண்டாவது சீட்டு வந்து 5000 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக நான் இந்த காசு சேர்த்து வச்சிருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த்து 2022லேருந்து ஏப்ரல் 2024 வரைக்கும் சீட்டு கட்டிட்டு வந்தேன். என்னோட சீட்டு பார்த்தீங்கன்னா 19வது சீட்டும் 20வது சீட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம விருப்பம் தான், நம்ம எப்போ வேணால் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி சேர்த்து வச்சு எடுக்கணும் அப்படி நினச்சோன்னா லாஸ்ட்டு சீட்டு எடுத்துக்கலாம். இல்லை நம்மளுக்கு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா முன்னாடி சீட்டோ இல்லை நடுவில் சீட்டோ எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 19வது சீட்டு எடுத்திருக்கேன். என்னோட சீட்டு 19வது சீட்டு எப்போ வந்துச்சுன்னா மார்ச் மந்த் வந்தது. அதே போல் என்னோட சீட்டு 20வது சீட்டு எப்போ வந்ததுன்னா ஏப்ரல் மந்த் வந்துச்சு. என்னோட ஹஸ்பண்டுக்கு பிறந்த நாள் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த்து, அதாவது 2024 ஜூன் மந்த்து. அப்போ தான் நான் வந்து இந்த காப்பை வாங்கிட்டு வந்தேன் அவருக்கு. இது வந்து நான் இந்த 2 சீட்டு போடும் போது எனக்கு இந்த ஐடியா தோணலை. எனக்கு வந்து தோணுது எப்போன்னா 2023 தான் அவரோட பர்த்டே வந்துச்சு இல்லையா, 2023. அப்போ தான் எனக்கு தோணுச்சு அவருக்கு காப்பு வாங்கி தரலாம் இந்த சீட்டு காசுல அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எப்போவுமே லாஸ்ட்டு சீட்டு தான் எடுப்போம். நான் சேர்ந்தது பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் சீட்டு 20 மந்த் கட்டணும். இதில் ரெண்டாவது மந்த்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் முழுசாக நம்ம கட்டணும். எனக்கு வந்து ரெண்டாவது மந்த் வந்து 5000 ரூபாய் நான் கட்ட வேண்டியதாக இருந்தது. அப்போது நான் 2 சீட்டு போட்டிருக்கேன் இல்லையா, அப்போ நான் 10,000 ரூபாவாக கட்டணும். என்னோட ஃபஸ்ட்டு சீட்டு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா தள்ளெல்லாம் போய் 3700 ரூபாய் கட்டுற மாதிரி வந்துச்சு. அதாவது நாம் இந்த 20 மந்த்தில் ஃபஸ்ட்டு சீட்டு வந்து எப்பவுமே நம்மளுக்கு கம்மியாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது சீட்டு வந்து முழுசாக கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 18 மந்த்து 19 மந்த்து 28 மந்த்தெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த 4000 ரூபாய் 4500 ரூபாய் 4800 ரூபாய் அது போல் கட்டுற மாதிரி இருக்கும். என்னோட 1 லட்ச ரூபாய் சீட்டில் வந்து நான் என்னோட 19வது சீட்டை வந்து நான் எடுத்தேன் இல்லையா, அதில் 1 லட்ச ரூபாயில் வந்து 2000 ரூபாய் வந்து அவங்களோட பீட்டு காசு. அதாவது பீட்டுனா என்னென்னா அந்த சீட்டு போடுறாங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ யாருன்னா சீட்டு தரல அப்படின்னா அவங்களோட காசை தான் அவங்க போட்டு கட்டணும். அதே போல் ரெண்டாவது மாத சீட்டை அவங்க முழுசாக எடுத்துப்பாங்க. ஆனால் வந்து அவங்க நிறைய அந்த சீட்டு இவ்வளோ எடுத்து நடத்துகிறாங்களா, அவங்களுக்கு ஒரு லாபம்னு கிடைக்கணும்ல, அதனால இந்த 2000 ரூபாய் வந்து அவங்க எடுத்துப்பாங்க. எல்லாக்கிட்டையும் வந்து கலெக்ட் பண்ணி இப்போ 20 பேருனால ஒரு 50 ரூபாய் அவங்க எடுத்துப்பாங்க. அப்போ 20 பேருக்கு 50 ரூபாய்னா 2000 ரூபாய் வந்துடுச்சு. அந்த 2000 ரூபாவை கழிச்சிடணும். கழிச்சா 98,000. 98,000த்தில் என்னோட 19வது சீட்டு வந்து 1000 ரூபாய் தள்ளு போச்சு. தள்ளு போய் மீதி காசு பார்த்தீங்கன்னா 97,000 ரூபாய் கிடச்சிருச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு சீட்டு வந்து 1 லட்ச ரூபாய் சீட்டில் 500 ரூபாய் வந்து தள்ளு போகும். அதாவது லாஸ்ட்டு சீட்டு யாருக்கு இருக்குதோ அவங்க கொடுத்துருவாங்க. அந்த 2000 ரூபாய் வீட்டு காசு போயிட்டு மீதி 98,000 ரூபாய். 98,000 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் மைனஸ் பண்ணி 97,500 ரூபாய் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த 2 சீட்டு அமௌண்ட்டு தான் நான் அட்வான்ஸாக வந்து அந்த நகை கடையில் கொடுத்துட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா காப்பு ஆர்டர் செய்ய கொடுத்துட்டேன். என்னோட 19வது சீட்டு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 97,000. அதே மாதிரி 20வது சீட்டு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 97,500 ரூபாய். மொத்தம் டோட்டல் அமௌண்ட் வந்து 1,94,500 ரூபாய் கிடச்சிது எனக்கு. இதுதான் நான் அடுத்தவங்க கிட்ட சீட்டு போட்டு நான் எடுத்த அந்த சீட்டு தொகை. என்னோட சீட்டு காசு, அதாவது நான் சீட்டு போடுறேன் இல்லையா, அதில் ரெண்டாவது மந்த்து சீட்டு வந்து 1 லட்சம் வந்து எனக்கு முழுசாக கிடைக்கும். நான் என்னோட சீட்டை எப்போ ஆரம்பித்தேன்னா மார்ச் மந்த் ஆரம்பித்தேன். அப்போ ஏப்ரல் மந்த்து வந்து எனக்கு காசு கிடைச்சிடும். நான் என்ன பிளான் பண்ணேன்னா மே மந்த்து வந்து அக்ஷய திதி வந்துச்சு இல்லையா, அப்போ வந்து இந்த நகையை வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சு 5 சவரன் வந்து நான் செய்ய சொன்னேன். நான் அந்த நகையை எடுக்கும் போது நகையோட விலை பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சவரன் அப்போ வந்து 53,000 இருந்துச்சு. அதாவது நான் எடுத்தது 5 சவரன். அப்போது 53,000 இன்ட்டு 5 வந்து பார்த்தீங்கன்னா 2,65,000 வந்துச்சு. நான் மொத்தமாக எடுத்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2,94,500 ரூபாய் சீட் அமௌண்ட்டு. இதில் நகை அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2,65,000. இதை வந்து மைனஸ் பண்ணோன்னா 29,500 ரூபாய் வந்து என்கிட்ட பேலன்ஸ் இருந்துச்சு. இதை வந்து நான் எங்கே செலவு பண்ணிடுவேனோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எனக்கு ஒரு நெக்லஸும் கம்பளம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால நான் இங்கேயே அட்வான்ஸ் அதை அப்படியே பே பண்ணிட்டு இன்னும் பேலன்ஸ் அமௌண்ட் வந்து வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அக்ஷய திதி அப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டோட காப்பையும் அந்த என்னோட நெக்லஸையும் வந்து கார்டு கொடுத்துட்டு, அதாவது அந்த பேலன்ஸ் மீதி அமௌண்ட் தரணும் இல்லையா, அதை வந்து கார்டில் பே பண்ணிவிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். இப்படி தான் என்னோட 6 சவரன் நகையை நான் எடுத்தேன். எனக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ண பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் வீணாக வந்து அந்த ஃபேன்சி நகை வாங்குறது, கவரிங் நகை எடுக்கிறது, அதிலெல்லாம் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் இருக்கும். நாம் எடுத்தால் கோல்டாக எடுத்துக்கலாம், ஏன்னா வந்து கோல்டு வந்து சேவிங் எப்போவுமே நம்மளுக்கு காசு கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். இப்படி தான் என்னோடய ஹஸ்பண்டுக்காக நான் என்னோட அந்த கிஃப்டை நான் ப்ரெசென்ட் பண்ணேன். அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நான் வந்து என்னோடய சேவிங்ஸை வந்து இப்படி இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து முன்னாடி வந்து நான் பண்டு போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து எனக்கு நிறைய நகை வந்து லாஸ் ஆயிடுச்சு. எப்படி பண்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த லிங்கை வந்து கீழே தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதனால நான் நிறைய லாஸ் ஆனேன். என்னோட நகைலாம் வந்து நிறைய வந்து அடகு வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த நகையை மூட்டுறதுக்குள்ளே அது பார்த்தீங்கன்னா முழுகிடுச்சு. அதனால எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகி எப்படியாச்சும் நம்ம நகை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவில் இறங்குனது தான் இது. நம்மளால் முடிஞ்சால் எல்லாமே நாம தான் கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு சேவிங்ஸில் வந்து கமிட் ஆகிட்டா நம்மளுக்கு வந்து அந்த சேவிங்ஸ் வந்து நாம் எப்பவுமே கட்டிட்டு வர மாதிரி இருக்கணும். அதாவது நம்ம வீட்டில் உண்டியில் சேர்க்கறதாகட்டும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சட்டுன்னு எடுத்து செலவு பண்ணிடுவோம்.
Post office.
RTI போடுறது அந்த மாதிரி கூட நம்ம சேவ் பண்ணலாம். ஆனால் வந்து அது என்ன பண்ணுவோம், அடுத்த மந்த்து கட்டுவோம், அடுத்த மந்த்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட மந்த்துக்கு அப்புறம் அது கட்ட முடியாமல் போயிடும். அதனால ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த அமௌண்ட்டை தருவாங்க. இது அப்படின்னா அப்படி இல்லை, நம்மளை தேடி வந்து இவங்க கேட்பாங்க, அந்த பயத்துலேயே நம்ம கட்ட ஆரம்பிச்சிடுவோம். அதனால தான் நான் இந்த ஸ்கீமில் சேர்ந்தேன். எனக்கு வந்து இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது சீட்டு போட்டு நான் வந்து சேவிங்ஸ் பண்ணுறது. இவ்வளோ தான் நாம் செலவு பண்ணாலும் கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து நாம் சேவிங்ஸ்க்காக எடுத்து வச்சுக்கணும். அது வந்து நம்மளுக்காக மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்காகவும் நம்ம ஃப்யூச்சருக்கும் அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
நிறைய செலவு பண்ணாமல் தேவையில்லாத பொருட்கள்லாம் வாங்காமல் இது போல் கோல்டுலேயோ இல்லை வந்து லேண்டு அந்த மாதிரி எதுனா பயனுள்ளதாக இன்வெஸ்ட் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். நம்ம வாழ்க்கைக்கு வந்து எது ஏற்றதோ அதை பார்த்து நாம் எப்போவுமே திட்டமிட்டு செயல்படணும். செலவு எப்போவுமே தான் நம்மளுக்கு ஆகிட்டே தான் இருக்கும். நாம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது டெய்லி ஒரு 10 ரூபானாச்சு எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட வாழணும். அப்போ தான் வந்து நம்மளால் சேர்த்து வைக்க முடியும். எப்போவுமே செலவே செய்கிறோம், என்னதான் சேர்த்து வச்சாலும் செலவாக போகுது அந்த மைண்ட் செட் இல்லாமல் ஏதாவது ஒரு துளி அமௌண்ட்டாவது நான் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சேர்த்து வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களாலேயும் சேர்த்து வைக்க முடியும். உங்களாலேயும் இது போல் நகைலாம் வாங்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.